மனோஜ், ரவி, முத்து இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தன் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டு கோச்சிட்டு வந்து மேலே படுத்திருந்தாலுமே வந்துட்டு மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா எல்லாருமே போயிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. சமாதானப்படுத்தின உடனே எல்லாருமே வந்து சமாதானம் ஆயிடுறாங்க. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரவி வந்துட்டு எல்லாரும் வாங்க, இன்றைக்கி எல்லோரும் ஃப்ரீ தானே, சண்டே தானே, வாங்க நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம், இன்றைக்கி வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடக்குது, வாங்க போய் கலந்துவீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட அண்ணாமலை வந்துட்டு சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு அங்கே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா எல்லாருமே வந்து ஜோடி ஜோடி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக பார்த்தீங்கன்னா போட்டியெல்லாம் வைக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் 3 பேருமே பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மீனாவும் முத்தும் பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸில் வின் பண்ணுறாங்க. அதுக்கு எல்லாருமே கூப்பிட்டு பாராட்டுறாங்க. அப்புறம் கூப்பிட்டு என்ன நீங்கள் 2 பேர் மட்டும் வின் பண்ணுறீங்க, உங்களுக்கு 2 பேருக்குள்ளே என்ன இந்த பாண்டிங் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்ட, அதுக்கு முத்து வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நல்லா புரிதல் இருந்துச்சுன்னா அது எல்லாத்துலேயுமே வின் பண்ணலாம், வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, அட ஆமாங்க, என்ன தான் புருஷன் தப்பானாலுமே வந்துட்டு விட்டு கொடுத்து போனோம்னா வாழ்க்கை சிறப்பாகும், அதனால தான் நாங்கள் இந்த இவ்வளோ கேம்ஸ் வின் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறாமையில் வின் பண்ணுறாங்க. அவங்க மட்டும் எப்படி எல்லாத்துலேயும் வின் பண்ணுறாங்க, நம்ம என்ன தான் நல்லா பண்ணாலுமே வந்துட்டு நாம் தோத்துட்டே இருக்குமே, என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க சீட்டிங் பண்ணி வின் பண்ணிட்டாங்க மனோஜ் அப்படின்னு சொல்ல, அவங்க ஒன்றும் சீட்டிங் பண்ணல, நீ தான் வர வர சீட்டிங் பண்ணுற, நீ தான் எனக்கு தெரியாமல் நிறைய விஷயமெல்லாம் பண்ணுற, என்ன பண்ணுற ஏது பண்ணுற என்கிட்ட சொல்லவே மாட்டேன்ற அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்ல, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், என் ஃப்ரெண்டுக்கு வாடகை கொடுத்தேன் அது ஒரு தப்புவா, இல்லை உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீ வாடகை கொடுத்துருப்பியா அப்படின்னு சொல்ல, நீ ஏன் உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் காசு கொடுக்குற, இது அதுவும் என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் அதுக்கு வேறு எதனா ஏற்பாடு பண்ணியிருப்பேன்ல, நீ என்னத்துக்கு அதெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்ல, ஓ உங்ககிட்ட எல்லாமே சொல்லிட்டு தான் நான் செய்யணுமா, அப்படின்னா நான் உனக்கு நான் அடிமையா அப்படின்னு கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய்ய, ஹஸ்பண்ட் நான் என்னத்துக்கு இருக்கா அப்படின்னு சொல்ல, சரி சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படியே சமாளிச்சிடறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ஈவெண்ட்டெல்லாம் முடிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த தாத்தா பாட்டியை பார்க்குறாங்க. தாத்தா பாட்டியை பார்த்தோன்னே எப்படி தாத்தா நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு நல்லா விசாரிக்க, நான் நல்லா இருக்கேன்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி எல்லாருமே நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தாத்தா வந்துட்டு, பா இந்த ஃபோன் வந்து அந்த ஒரு அக்கா விட்டு போயிட்டாங்க, அவங்க யாருன்னு பார்த்தா கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரி போய் தாத்தா பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா, தாத்தா இது என்னோட ஃபோன் தான், ரொம்ப நாளாக திருடு போயிடுச்சுன்னு நான் சொல்லி பார்த்துட்டு இருந்தேன், இது எங்கே கிடச்சி தாத்தா, யார் உனக்கிட்ட கொடுத்தது அப்படின்னு சொல்ல, அன்றைக்கி ஒரு பொண்ணு செருப்பு தேய்க்க வந்துச்சுப்பா, அந்த பொண்ணு தான் தெரியாமல் விட்டு போயிடுச்சு, நானும் அந்த பொண்ணை ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன், அது என் கண்ணிலே மாட்டல, நீ உனக்கு தெரிஞ்சால் சொல்லி கொடுத்துரு அப்படின்னு சொல்ல, சரி நான் கொடுத்துட்றேன், ஆனால் ஃபஸ்ட்டு அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலே எனக்கு உடனே கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. ஃபோனை வாங்கிட்டு, எப்போ இது ஒரு வேளை ரோஹிணியாக தான் இருக்கும், அவள் தான் வந்து அன்றைக்கி செருப்பு தேய்ச்சிட்டு ஃபோனை விட்டு போயிட்டுப்பா, அவளால் தான் இந்த வீடியோ லீக் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்ல, எனக்கும் அந்த டவுட் ரொம்ப நாளாக இருக்குங்க, ஆனால் வந்துட்டு ரோஹிணி எதுலையுமே கரெக்டாக மாட்ட மாட்டாங்க, நம்ம ஆதாரம் இல்லாமல் எது சொன்னாலும் பார்த்தீங்கன்னா அத்தை நம்ப மாட்டாங்க, அதனால் வந்து எதாக இருந்தாலும் ஆதாரத்தோடு நிரூபிக்கணும், நீங்கள் ஃபஸ்ட்டு அது யாருன்னு சொல்லி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சப்போர்ட் பண்ண இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ரோஹிணி வசமாக மாட்டினாங்களா இல்லைன்றதை நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.